வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து தொழில் பக்தி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். ரீசெண்டாக ஒரு இடத்துல நான் பார்த்தேன். ஒரு அம்மா வந்து ஒரு வயசான அம்மா, வயசான பாட்டிமா, அவங்க அவங்க வந்து அந்த இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறாங்க. ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப் மாதிரி ஸ்வீப்பராக வேலை செய்கிறாங்க. அவங்க விடிய காலையில் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு அங்கே வராங்க. இதெல்லாம் கேமராவில் ரெக்கார்டாக இருக்குது. அவங்க வராங்க, வந்துட்டு அந்த இண்டஸ்ட்ரி வாசலில் நின்று அந்த வாசலை வந்து மூணு தடவை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு அந்த தொடப்பம், அந்த ப்ரூம் ஸ்டிக்கை போயிட்டு கையில் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க பெருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வயசான பாட்டிமா, ஒரு வயசான ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபு, அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு தொழில் மேலே இருக்கக்கூடிய பக்தி. இந்த வீடியோவை அந்த அந்த இண்டஸ்ட்ரியோட ஓனர் ஏதோ சில விஷயங்கள் வீடியோ பழைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தோன்னா, விடிய காலையில் அந்த அம்மா வராங்க, வந்து அந்த மாதிரி வந்து ம, தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பெருக்க ஆரம்பிக்கிறாங்க. தினமும் வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கும்போது everyday she used to do it daily வந்து அதை வந்து அதை அந்த அம்மா பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப நெகிழ்ந்து போகிறாரு அந்த கம்பெனியோட எம்டி. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு நேரில் கூப்பிட்டு பேசுகிறாரு, அவங்களுக்கு ஏதோ பரிசு பொருள் தராரு. அந்த மாதிரி அப்போ ஒரு ஒரு தொழில், ஏதோ ஒரு தொழில், நமக்கு வாழ்வாதாரம் தரக்கூடிய ஒரு தொழில், நமக்கு நம்முடைய நம்முடைய ப்ரொஃபஷன், நமக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு கரியர் கொடுத்துருக்கிற, நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கிற, லைஃப் கொடுத்துருக்கிற ஒரு profession. Let it be whatever it is. அது எதுவாக வேணா இருக்கலாம். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சியாக இருக்கலாம், அட்வொகஸியாக இருக்கலாம், இல்லை ஒரு கெமிஸ்டாக இருக்கலாம், ப்ரொடக்ஷன் இன்ஜினியராக இருக்கலாம், அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம், ஹெச்ஆர் மேனேஜர், யாராக இருந்தாலும் தொழிலை நேசிக்கக்கூடிய அந்த பண்பு வந்து ஒரு மிக மிக உயரிய பண்பு அது. அத்தகைய பண்புகளை நம்ம வளர்த்துக்கும் போது வந்து நமக்குன்னு நம்ம வந்து ஒரு செல்ஃப் ஒரு ஒரு அலைன்மெண்ட், நமக்குன்னு நம்ம வந்து ஒரு ஒரு நார்ம்ஸ், இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு நமக்கே நம்ம வச்சுக்கிற ஒரு நார்ம்ஸ். அப்போ சீட்டில் உட்காரும்போது இல்லை மிஷினை ஆப்ரேட் பண்ண துவங்கும் போது நிறைய டிரைவர்ஸ்லாம் பார்க்குறோம். பஸ்ஸில் ஏறி உட்காந்ததுமே ஸ்டேரிங் தொட்டு கும்பிடுவாங்க. அஹ் அதே மாதிரிலாம் பார்த்துருக்குறோம். ஸோ அப்படி நம்ம வந்து சாதாரண தொழிலாளிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தொழில் பக்தி அஹ், பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ நம்மை நாமே வந்து இந்த விஷயத்தில் சுய பரிசோதனை செய்து கொண்டு நம்முடைய ப்ரொஃபஷன் நோக்கி, நம்ம ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது கிடையாது இது. நம்ம ப்ரொஃபஷனல் எத்திக்ஸுங்கிறது ப்ரொஃபஷனுக்கே உரிய சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்ன்னு நம்ம சொல்லிப்போம், அது வேறு. இது வந்து தொழில் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு பக்தி. ஸோ அந்த ஒரு ஆர்வம், அந்த ஒரு பிடிப்பை வந்து நம்ம கொடுக்கும். தொழிலை நம்ம முடிந்த அளவுக்கு இந்த நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஒர்க்கெலாம் கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 விஷயத்தை கிரியேட் பண்ணுறது தான் அந்த தொழில் பக்தி. அப்போ தொழில் பக்தி வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றது தான். அப்போ ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னு வரும்போது ஆர்கனைசேஷனாக என்னது? பீப்புள், கலெக்ஷன் ஆஃப் பீப்புள், அதாவது people working towards a common goal, working for a common goal. இதான் ஆர்கனைசேஷனோட ஜென்ரலாக சொல்லக்கூடிய ஒரு டெஃபினேஷன். அப்போ எல்லா அந்த- இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளிகளும், எக்ஸிக்யூட்டிவ்ஸ், மேனேஜர்ஸ் எல்லாருமே, லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கிற எல்லாருமே ஒரு பர்டிகுலர் கோல் நோக்கி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது தான் ஒரு ஆர்கனைசேஷனோட அப்ஜெக்டிவ்ல. அப்படி ஒர்க் பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான தொழில் பக்தி, ஒவ்வொருத்தருக்கும் தனிநபர் சார்ந்த தொழில் பக்தின்னு நம்ம வச்சுக்கும் போது அது வந்து ஆர்கனைசேஷனை கரெக்டான ஒரு பாத்தில் வந்து டிரைவ் பண்ணும் அப்படின்றது தான் ஒரு அடிப்படையான பிரின்சிபல். அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நான் முன்னாடி வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், love your job not your organisation சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய தொழிற்சாலையை, உங்களுடைய தொழில் நிறுவனத்தை நேசிக்காவிட்டாலும் உங்களுடைய தொழிலை நீங்கள் என்ன செய்ய என்ன தொழில் செய்கிறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, அந்த ப்ரொஃபஷனை நேசிக்கக்கூடிய, அதை வந்து ஒரு பக்தியோடு அணுகக்கூடிய அந்த ஒரு மனோப்பான்மை ஒரு மிக சிறந்த ஒரு உயரிய பண்பு. அந்த பண்பை நாம் வந்து வளர்த்து கொள்ளும் போது நம்முடைய வேலையில் எவ்வளோ பாலிடிக்ஸ் வந்தாலும், சுற்றி இருக்கவங்க நமக்கு எதிராக எவ்வளவு வலைகள் பின்னினாலும் அதிலிருந்தெல்லாம் அதெல்லாம் அறுத்து தள்ளிவிட்டு அதில் அதிலிருந்தெல்லாம் அறுபட்டு வெளியில் வந்து நாம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு இடத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை கொடுக்கறது இந்த தொழில் பக்தின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ தொழில் பக்தின்னு வரும்போது அந்த தொழிலை நம்ம வந்து சுத்தமாக அணுகு அணுகுவோம். ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் கனெக்டிவிட்டியோடு அந்த விஷயத்தை நம்ம வந்து அணுகுவோம். கரெக்டான விஷயங்களை மட்டும் செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து டார்கெட்குள்ளே அதை செய்கிறதுக்கு நினைப்போம். அப்போ அந்த தொழிலில் வந்து நம்ம வந்து முடிந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருப்போம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு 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 தூண்டுகோல் தான் அந்த தொழில் பக்திங்கிறது. ஸோ நம்ம எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காகவும் சரி, சோஷியலி இல்லை வந்து சைக்காலஜிக்கலி அந்த விஷயம் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து கனெக்ட் ஆகும். அப்படி வந்து உங்களோட தொழில் பக்தின்னு ஒரு விஷயம் இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த தொழில் தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீர்கள் அப்படின்றது தான் ஒரு அடிப்படை உண்மை. ஸோ அதனால் உங்களுடைய தொழிலில் நீங்கள் தினசரி அந்த பணிகளை துவங்கும் போது உங்களுடைய உங்களுடைய ஒரு கடவுளையோ அல்லது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு விஷயம், அந்த இண்டஸ்ட்ரியில் அந்த ப்ரொஃபஷனில் நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போக விரும்புகிறீங்க அப்படின்ற உங்களுடைய ஆசை, உங்களுடைய கனவு, உங்கள் லட்சியம். ஸோ இதை நினைத்து கூட நீங்கள் ஒரு நிமிஷம் உங்களோட சீட்டில் நீங்கள் உட்காந்து ஒரு நிமிஷம் அதை நீங்கள் யோசிச்சுட்டு அந்த ட்ரீம் வந்து கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா you can start working. So அது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதனால் இந்த தொழில் பக்தின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாரையும் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சிறந்த தூண்டுகோலாக இருக்கும் அப்படின்ற ஒரு உளவியல் பூர்வமான உண்மையை நாம் புரிந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய நம்ம தொழிலில் நம்ம ஒரு சிறந்த ஒரு ஆர்வத்தையும் ஒரு பிடிப்பையும் உருவாக்குவதற்காக நமக்கு நாமே ஒரு பக்தியை உருவாக்கி கொள்கிறோம். இதுதான் வந்து தொழில் பக்தின்னு சொல்கிறோம். ஸோ அந்த தொழில் பக்தியை நீங்கள் சிறந்த முறையில் கையாளும் போது உங்களுடைய வேலையை நீங்கள் சிறந்த முறையில் கையாளுவீர்கள். உங்களை சுற்றி உங்களை சுற்றி உங்கள் பணி தொடர்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் இப்போ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து சிறப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை. ஸோ இந்த நம்பிக்கையை மனிதர் கொண்டு நம்ம மேல் மேன்மேலும் வந்து போகும்போது நமக்கான பாதை, நமக்கான இலக்கு வந்து தெளிவாக தெரியும். அதை நோக்கி நாம் வீடு நடையிட்டு நாம் செல்ல முடியும். ஸோ அந்த தன்னம்பிக்கையோடு போக முடியும். ஸோ அதுக்கான விஷயங்கள் தான் இந்த மாதிரியான சின்ன சின்ன தூண்டுகோல், அங்கங்கே சின்ன சின்ன தூண்டுகோள்களை நாம் வைத்திருக்கும் போது அது நம்மை பண்படுத்தி நம்முடைய சிறப்பான ஒரு இலக்கை எட்டுவதற்கு உதவி செய்யும். நன்றி.